Hi friends, good morning. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீடியாட்ரிக் கேஸ் தான் வந்திருக்கேன். ஸ்குவிண்ட் கேசஸ் தான் அசஸ் பண்ண வந்திருக்கேன். காலையிலேயே 6 மணிக்கே வந்தாச்சு. கேஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. வீடியோ எடுத்திருக்கேன் நான். வைல் அசிஸ்டிங் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் what is squint and all. ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன கேஸ் அசஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 இயர்ஸ் ஓல்டு குழந்த தான். ஸ்குவிண்ட்டு, அதாவது ஸ்குவிண்ட்டுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாறுகன்னு சொல்லுவாங்க. ஒரு கண் இப்படி இருக்கும், ஒரு கண் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்ஜரி தான். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அது ஒரு ராசின்னு நினச்சிருப்பாங்க. அது தப்பு. ஏன்னா வந்து அதை வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து, அதாவது 5 இயர்ஸ் ஒரு குழந்தைங்களா இருந்தால் நம்ம 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த சர்ஜரியை பண்ணலாம், அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது.
ஏன்னா வந்து இது வந்து பார்வையை வந்து பாதிக்கும். ஏன்னா ஸ்குவிண்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராசின்னு சொல்லிட்டு விட்டுருவோம்னா அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு கண்ணை ரெண்டு கண்ணுலையும் சேர்த்து பார்க்கும்போது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கிளியர் விஷன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கண்ணை வந்து இந்த பக்கம் பார்க்கும்போது நம்ம வந்து இப்போ குழந்தைங்க வந்து இல்லை பெரியவங்களோ வந்து பார்க்கும்போது பார்வை டிஃபெக்ட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து அதை நம்ம வந்து பண்ணாமல் போயிட்டால் அந்த கண்ணுங்களை வந்து பார்வையே வந்து அப்படியே இல்லாமல் போயிடும் கடைசியில். ஸோ அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து இதை வந்து பார்க்குறவங்க பெரியவங்க வந்து நம்ம ஒரு நல்ல கரெக்டான டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த சர்ஜரியை பண்ணிக்கணும். ஏன்னா யாருக்காவது இந்த மாதிரி வந்து ஸ்குவிண்ட்டு சர்ஜரி பண்ணணும், மாறுகண் இருக்குது என் குழந்தைக்கு இருக்குது, இல்லை எனக்கே இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு டாக்டர்ஸ் என்கிட்ட இருக்காங்க, நான் கொடுக்கலாம். ஸோ நான் இங்கே வந்திருக்கிறேன், சென்டர் ஃபார் விஷனில் வந்திருக்கேன். டாக்டர் லிபிகா ராய், அவங்க வந்து பீடியாட்ரிக் இந்த squint specialist. She is doing very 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 அப்புறம் வந்து பக்காவாக பண்ணுவாங்க இந்த ஹாஸ்பிட்டலில். ஏன்னா வந்து குவைட் அதாவது எல்லாமே டிஸ்போசபிள். ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா நான் அசஸ் பண்ண எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டிஸ்போசபிள் தான். ஸோ அதனால் வந்து தைரியமாக வந்து நம்ம வந்து ஒரு சர்ஜரிக்கு நம்ம போகிறோம்னா முதல்ல நம்மளுடைய சேஃப் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஐயை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை நம்ம சர்ஜரி பண்ண போகிறோம், அது லைஃப் டைம் வந்து நமக்கு இருக்கும். So we should not take risk. So நான் ஃப்ரீயாக போய் பண்ணிக்கிறேன், அங்கே போய் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃப்ரீயாக பண்ணுற இடத்துல நல்லா பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து ஒரு நல்ல பெரிய இன்ஸ்டியூஷனாக இருந்தால் அதில் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ISO, இந்த NABH இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், எல்லாமே டிஸ்போசபிள் தான் பண்ணுவாங்க. ஏன்னா நான் சங்கர் நேத்ராலயா ஒர்க் பண்ணேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கேஸுக்கும் யூஸ் அண்ட் த்ரூ தான். வேர் எவர் I am working இந்த ஐ ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டலுமே டிஸ்போசபிள் தான். ஸோ வந்து நம்ம பயம் இல்லாமல் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு யாருக்கு வேணும்னாலும் எந்த டவுட் வேணும்னாலும் கேளுங்க. எஸ்பெஷலி பீடியாட்ரிக் பற்றி நான் நல்லா சொல்கிறேன். நான் நல்ல டாக்டர்ஸை சஜஸ்ட் பண்ணுறேன். இங்கே நான் வந்தது வந்து இன்றைக்கி வந்து டாக்டர் லிபிகா ராய்க்கு தான் வந்திருக்கிறேன். She is very kind and ரொம்ப நல்லா சொல்லி செம்மையாக பண்ணுவாங்க ஸ்குவிண்ட் சர்ஜரிலாம். ஸோ இந்த ஸ்குவிண்ட்டு பற்றின ஒரு ஓரியன்டேஷன் வீடியோவை நெக்ஸ்ட்டில் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் சொல்லுங்கள். பாய்.